அனைவருக்கும் அன்பான வணக்கம். நல்ல தரமான தங்கம் மாதிரி ஜொலிக்கிற ஐம்பொன் நகைகள் வேணுமா? ஸ்ரீநித்யா ஐம்பொன் ஜுவல்ஸ் காண்டாக்ட் பண்ணுங்க. சிஓடி ஃபெசிலிட்டி இருக்குது. அதாவது வீட்டுக்கு பொருள் வந்ததுக்கப்புறமா நீங்கள் காசு கொடுத்தா போதும். இன்றைக்கி நம்ம குட்டி குட்டி கம்மல் அப்புறம் ஆரம் செட்ஸ்லாம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப அழகான ஒரு ஐம்பொன் ஜிமிக்கி. இது இது பார்த்தீங்கன்னா டாப் போர்ஷன் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஐம்பொன் ப்ரீமியம் ஐம்பொனில் வரும். இது ப்ளூ கலரில் உங்களுக்கு கம்மல் கிடைக்கிறதே கொஞ்சம் ரேர் தான். இந்த மாதிரி ஐம்பொன் கம்மல்கள் ஃபுல்லாக அது A plus A D stone blue colour. அது ரொம்ப ஒரு ரேரான கலெக்ஷனே சொல்லலாம். ஸோ பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் பிங்க் கலர் எல்லோ கலர்னு அந்த மாதிரி கான்ட்ராஸ்ட்டாக ட்ரெஸ் போடும்போது கூட ப்ளூ கலர் ஜிமிக்கெலாம் ரொம்ப அழகாக பேர் பண்ணி போடலாம். ப்ளூ கலர் ட்ரெஸ் தான் ப்ளூ கலர் ஜிமிக்கி அப்படின்னு நினச்சிக்காதீங்க. ஸோ பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா கார்னரில் பாருங்கள், J B one J B two number போட்டிருக்கேன். அந்த நம்பரை நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும். அட்ரஸ் டீட்டெயில்ஸ் வாங்கிட்டு உங்கள் வீட்டுக்கே அனுப்பி வைப்போம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப அழகான ஒரு ஐம்பொன் கம்மல். இது பார்த்தீங்கன்னா கீழே உங்களுக்கு இலை வடிவத்தில் இருக்குது. ரூபி அண்ட் ஒயிட் கலர் ஸ்டோன்ஸில் வரக்கூடிய இந்த கம்மல் வந்து டிட்டாச்சபிள் கிடையாது, தனித்தனியாக எடுக்க முடியாது. ஆனால் இதுக்கு முன்னாடி பார்த்த கம்மல் வந்து நீங்கள் தனியாக எடுத்துக்கலாம், பாட்டமும் டாப்பும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கம்மல்லாம் நீங்கள் ஐம்பொன் டாலர் செயின்லாம் போடுறீங்களே, அதுக்கு நீங்கள் பேர் பண்ணி போடும்போது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டு இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே பொங்கல் ஆஃபரில் தான் போட்டிருக்கேன். ஸோ பிடிச்சிருந்தா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப அழகான ஒரு காம்போ. அது நிறைய பேர் திலகம் ஸ்டோன் வச்ச மாதிரி அட்டிகை வேணும் கேட்டிருந்தீங்க. இது பார்த்தீங்கன்னா ruby and green colour stone ரெண்டுமே வச்ச மாதிரியான ஒரு அட்டிகை இது. இந்த கம்மலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். White ruby and emerald colour ஸ்டோன்ஸில் வரக்கூடிய ரொம்ப அழகான கம்மல். இந்த கம்மல் கூட நீங்கள் தனியாக வேறு டாலர் செயின் கூட பேர் பண்ணி போட்டுக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இவ்வளோ அழகான ஒரு ஐம்பொன் பெண்டன்ட் அண்ட் ஐம்பொன் கம்மல், அந்த ஹார்ட் ஷேப்பில் இருக்க அந்த செயின் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு ஃபைவ் எயிட்டி ருபீஸ் தான், அதாவது ஐநூற்றி எண்பது ரூபாய் தான். ஸோ பிடிச்சிருந்தா உடனே கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள், கால் பண்ணாதீங்க. கால் அட்டன் பண்ணால் மற்ற கொரியஸ்லாம் அட்டன் பண்ண முடியாது. மெசேஜுக்கு கொஞ்சம் டைம் டிலே ஆனாலும் கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் மெசேஜ் ரிப்ளை பண்ணிவிடுவோம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப அழகான காம்போ. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஐம்பொன் பெண்டன்ட் அண்ட் அந்த ஐம்பொன் கம்மல் எல்லாமே பார்த்தீங்கன்னா white and ruby colour stones வச்ச மாதிரி இருக்கும். இதெல்லாம் நீங்கள் காம்போவை எடுக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக விலை கம்மி. இது நீங்கள் கம்மல் தனியாக வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு விலை அதிகமாக வேறு மாதிரி இருக்கும். ஸோ அதனால் பிடிச்சிருந்தா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். காம்போ ஆஃபர் கிடைக்கும் பொழுதே காம்போவில் எடுத்துக்கோங்க. இந்த பெண்டன்ட் டிசைனே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ரெண்டு அன்னப்பறவைகள் மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஓல்டு பேட்டர்ன் இல்லாமல் கொஞ்சம் ஃபேன்சி மாடலாக இருக்குது. இது எல்லா ஏஜ் இருக்கவங்களும் போடக்கூடிய ஒரு அழகான அட்டிகை. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப அழகான பெரிய ஒரு தாமரை டாலர் மல்டி கலர் ஸ்டோனில் இருக்குது. இதுக்கு கூட நீங்கள் நான் இன்றைக்கி வீடியோவில் காமிக்கிற கம்மல்லாம் நீங்கள் எதாவது பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம், பேர் பண்ணி போட்டுக்கலாம். தேர்ட்டி இன்ச் செயினில் உங்களுக்கு நான் கோத்து காமிச்சிருக்கேன். அந்த டாலரும் அந்த செயினும் கனெக்ட் ஆகிற இடத்துலையும் கொடுத்துருக்க ஸ்டோன் ஒர்க்கும் ரொம்ப ஹைலைட்டாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் ட்ரெஸ் மேலே வச்சு பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். கையில் வச்சு காமிக்கிறதே உங்களுக்கு சைஸ் புரியணுங்கிறதுக்காக தான். நல்ல குவாலிட்டியில் வரக்கூடிய ஒரு அழகான ஒரு ஐம்பொன் டாலர். டாலர் செயினை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே சொல்கிற மாதிரி தாங்க. செயின் வந்து உங்களுக்கு மைக்ரோ பிளேட்டட் செயின்ஸ் தான் வரும். டாலர் வந்து உங்களுக்கு பியூர் ஐம்பொனில் வரும். எங்கே நீங்கள் வாங்கினாலுமே ஐம்பொன் டாலர் செயின் சொல்லும்போது செயின் வந்து உங்களுக்கு ஐம்பொனில் இருக்காது. அந்த டாலர் செயின் பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது சூப்பரான ஒரு மாடல். இது ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் வரக்கூடிய ஒரு அழகான தாமரை டாலர். அந்த தாமரையோட கட் ஒர்க் பாருங்கள், டிசைன் பாருங்கள், எவ்வளோ கிளாரிட்டியாக அழகாக இருக்கும். அந்த லீவ்ஸ் எல்லாமே பெட்டல்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும்.
இதுவும் பார்த்தீங்கன்னா கனெக்டிங் போர்ஷனில் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்கோம். இந்த காம்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக ஒரு சின்ன கம்மலோட வரும். இது என்னென்னா நிறைய பேர் பெரிய டாலர் செயின் போடும்போது எனக்கு சின்ன கம்மல் இருக்கணும், அதே மாதிரி ஒயிட் ஸ்டோன் வச்சு வேணும்னு கேட்குறீங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த பொங்கலுக்கு உங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு கண்டிப்பாக இது கிஃப்ட்டாக நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக போட்டுப்பாங்க. இந்த டாலர் செயின்லாம் நீங்கள் வச்சு போடும்போது இந்த டாலர்லாம் ஒன்றுமே ஆகாது உங்களுக்கு. வருஷக்கணக்கில் அழகாக அப்படியே மெயின்டைன் பண்ணலாம் நீங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது செம்ம க்யூட்டான ஒரு கம்மலுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக கீழே ஒயிட் ஸ்டோன் ரெண்டு இருக்கும், மேலே வந்து ரூபி கலர் ஸ்டோன், குட்டியாக ஒரு ஜிமிக்கி. எல்லா ஏஜில் இருக்கவங்களுக்கும் நீங்கள் அழகாக வாங்கி வச்சுட்டு போடலாம். நீங்கள் உங்களுக்கு வெறும் இரநூத்தி பத்து ரூபாய்க்கு இவ்வளோ அழகான ஒரு ஐம்பொன் ஜிமிக்கி கிடைக்கும் போது மிஸ் பண்ணுறாதீங்க. உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. சேனல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் ஆனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் வீடியோ போடும்போது உடனே உடனே பார்க்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp Group Link கொடுத்துருக்கேன். குரூப்பில் கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. daily photos and Updates பார்க்கலாம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ரொம்ப அழகான ஒரு ஐம்பொன் கம்மல் தான். இது பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய் தான். நீங்கள் இந்த மாதிரி கம்மல்லாம் ஒரு ரெண்டு மூணு வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா அழகாக நீங்கள் மாற்றி மாற்றி போட்டுக்கலாம். கம்மலை பொறுத்த வரைக்கும் அதே கலெக்ஷன் திருப்பி திருப்பி வரும்னு சொல்ல முடியாது. சம்டைம்ஸ் ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சுன்னா வேறு மாடல் தான் வரும். ஸோ பிடிச்சிருந்தா அதெல்லாம் உடனே காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி ஹண்ட்ரட் ருபீஸ் ரேஞ்சில் இருக்கக்கூடிய குட்டி குட்டி கம்மல்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் கம்மலாக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு சிஓடி சார்ஜஸ் சேர்த்து ரொம்ப அதிகமாக தெரியும். ஸோ இந்த மாதிரி கம்மலாம் நீங்கள் ரெண்டு மூணா சேர்த்து வாங்குங்க. இல்லை கூட வேறு ஏதாவது ஐட்டம் சேர்த்து வாங்கினா தான் உங்களுக்கு நாங்கள் சிஓடி கொடுக்க முடியும். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது க்ரீன் கலர் ஸ்டோன் வச்ச மாதிரியான ரொம்ப ரொம்ப அழகான ஒரு க்யூட்டான ஒரு ஐம்பொன் ஜிமிக்கி. உங்கள் வீட்டில் இருக்க குட்டி குட்டி பொண்ணுங்களுக்கு கூட நீங்கள் அழகாக போட்டு விடலாம். ஃபங்க்ஷன் டைமில் நீங்கள் உங்களுக்கு இந்த மாதிரிலாம் அழகழகாக போட்டு விடலாம். ஸோ இதெல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய கம்மல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ கார்னரில் தெரிய நம்பர் நோட் பண்ணி வச்சுக்கிட்டா கூட நீங்கள் உடனே காண்டாக்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டும் பாருங்கள், ரொம்ப அழகாக கோல்டில் தான் பார்க்க முடியும் இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம். எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு கால் சவரன் கம்மல், அரை சவரன் கம்மல்னு நீங்கள் சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. அழகாக white stone and ruby colour ஸ்டோன்ஸில் வரக்கூடிய ஒரு அழகான ஒரு ஜிமிக்கி. ஸோ இதெல்லாம் ரொம்ப ரேர் கலெக்ஷன். பிடிச்சிருந்தா உடனே கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். எல்லாமே பார்த்தீங்கன்னா பேக்கில் இந்த மாதிரி ஸ்க்ரூ டைப் தான் இருக்கும். ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். நீங்களே கோல்டு இல்லைன்னு சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க. கம்மல், வளையல், Attigai, டாலர் செயின் நிறைய நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். வீடியோஸ்லாம் பாருங்கள். நீங்கள் எத்தனை நகைகள் எடுத்தாலும் ஒரே ஒரு கொரியர் சார்ஜ் தான். ஒரு ஒரு நகைக்கு ஒரு கொரியர் சார்ஜ் தான் கேட்குறீங்க, அப்படிலாம் கிடையாது. ஸோ பிடிச்சிருந்தா உடனே கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ஒரு சூப்பரான டபுள் லேயரில் வரக்கூடிய ஒரு பேங்கிள். இது ஃபுல்லி க்ளோஸில் வரக்கூடிய ஒரு அழகான கெட்டி ஐம்பொன் வளையல்னு சொல்லலாம். இந்த ஐம்பொன் வளையல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு two six and two eight சைஸில் அவைலபிலிட்டி இருக்குது. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இதுக்கு முன்னாடி பார்த்த அதே மாதிரியான டபுள் லேயரில் வரக்கூடிய ஃபுல்லி க்ளோஸ்ட் பேங்கிள் தான். அதோட ruby colour stone pattern design வேறு மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். இதுவும் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். டிசைன் எவ்வளோ சூப்பராக இருக்குது. பார்க்கறதுக்கு அப்படியே கோல்டு மாதிரி இருக்கும். வழக்கமாக சொல்கிற மாதிரி தாங்க, கோல்டில் நம்ம ஸ்டோன் வச்ச மாதிரி ஜுவல்ஸ்லாம் வாங்குறதுக்கு ரொம்ப யோசிப்போம். ஏன்னா ரீசேல் வேல்யூ கம்மி. ஸோ இவ்வளோ அழகழகான ஐம்பொன் பேங்கிள்கள் உங்களுக்கு கிடைக்கும்பொழுது கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃபெஸ்டிவல் டைம்ஸில் நீங்கள் ரொம்ப அழகாக இதெல்லாம் போட்டு என்ஜாய் பண்ணலாம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ரொம்ப அழகான ஒரு காம்போ ஆஃபரில் வரக்கூடிய கம்மல் இது. இந்த கம்மல் வந்து உங்களுக்கு ரெண்டுமே சேர்த்து தான் கிடைக்கும், தனியாக கிடைக்காது. இந்த ரெண்டு கம்மல்களுமே சேர்த்து உங்களுக்கு இரநூத்தி அறுபது ரூபாய். இது வந்து ரெண்டுமே உங்களுக்கு ஐம்பொன் கம்மல். அது குவாலிட்டி உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நீங்கள் தனியாக இந்த மாதிரி வாங்கி போட்டுக்கலாம். இல்லை இது கூடவே நீங்கள் கீழே ஜிம்மிக்கு மட்டும் தனியாகவும் கிடைக்குது. அந்த மாதிரி வாங்கி போட்டும் நீங்கள் பேர் பண்ணி போட்டுக்கலாம். ஜிம்மிக்கெலாம் வேணாம், எனக்கு ஸ்டட் டைப்பில் மட்டும் தான் வேணும் அப்படின்னு கேட்குறவங்க தனியாக இந்த மாதிரி வாங்கிக்கலாம். காதில் சைடில் வந்து ரெண்டாவது காது குத்திருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு சைடில் போடுறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும் இந்த கம்மல்லாம்.
ஸோ முன்னாடி வந்து நீங்கள் நல்லா பெரிய கம்மல் போட்டிங்கன்னா அதுக்கு பின்னாடி குத்திருக்க காதில் வந்து நீங்கள் அழகாக இந்த மாதிரி குட்டி குட்டி கம்மல் போடலாம். பார்க்கறதுக்கு செம்ம க்யூட்டாக இருக்கும். ஸோ பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்க காம்போவும் பார்த்தீங்கன்னா மூணு கம்மல் இது. ரொம்ப அழகான கோல்டில் மட்டுமே பார்க்கக்கூடிய ஒரு டிசைன் இது. இது பார்த்தீங்கன்னா மூணு ஸ்டோனு, கீழே வந்து ஹேங்கிங்கில் ஒரு ஸ்டோன் இருக்கும். ஃபுல்லி ரூபி கலர், அப்புறம் ஃபுல்லி எமரால்டு கலர், அப்புறம் ஒயிட் அண்ட் ரூபி இருக்க மாதிரியான ஒரு மூணு செட்டு வரக்கூடிய ஒரு காம்போ தான் இது. இது உங்களுக்கு கண்டிப்பாக காம்போவாக மட்டும்தான் கிடைக்கும், இது தனியாக கிடைக்காது. நீங்கள் மூணு ஃப்ரெண்ட்ஸ் யாராக இருந்தீங்கன்னா சேர்ந்து கூட வாங்கிக்கலாம். ஸோ இதன் விலை வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி ஐம்பது ரூபாய். ஸோ நீங்கள் ஷேர் பண்ணி வாங்கிக்கோங்க. பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நம்ம சூப்பரான ஒரு ஐம்பொன் ஆரம் செட் தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒயிட் அண்ட் ரூபி கலர் ஸ்டோன்ஸில் வரக்கூடிய ரொம்ப அழகான ஒரு டபுள் லேயர் மாடலில் வரக்கூடிய ஒரு ஆரம் இது. இது வந்து ரொம்ப அழகான ஒரு பெரிய கம்மலும் வந்திருக்கு. இந்த கம்மல் வித் இந்த டாலர் அண்ட் இந்த செயின் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு நைன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். அதாவது தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்காக வந்திருக்க ரொம்ப அழகான ஒரு காம்போ ஆஃபர் இது. இது பாருங்கள், உங்களுக்கு சேம் அப்படியே நான் கையில் வச்சு காமிச்சிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்டு மாதிரி இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த ஒரு செட்டு போட்டாலே போதுங்க, பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்கத்தில் உங்களுக்கு ஸ்கேல் வச்சு காமிச்சிருக்கேன். கிட்டத்தட்ட உங்களுக்கு அப்படியே ஒரு பேக் செயின் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு ஒரு ஃபுல் ஸ்கேல் சைஸ் இருக்குது பாருங்கள். ரொம்பவே கிராண்டியர் லுக் தரக்கூடிய இந்த ஆரம் செட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் ரொம்ப லிமிடெட் கலெக்ஷன் தான். நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்த்துருக்கிறது சேம் டிசைன் உங்களுக்கு அப்படியே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா white ruby and green colour stone, multi colour ஸ்டோன்ஸில் வரக்கூடிய ரொம்ப அழகான ஒரு ஹாரம் செட். இந்த செயின் பேட்டர்னே ரொம்ப சூப்பராக இருக்காங்க. ஹார்ட் ஷேப்லேயே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது தெரியும் அவ்வளோ கிராண்டாக இருக்குது பாருங்கள். இது நான் உங்களுக்கு கையில் வச்சு காமிச்சிருக்கேன். ஒயிட் ரூபி க்ரீனில் வரும்போது ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் எந்த ட்ரெஸ்க்கு வேணால் பேர் பண்ணி போடலாம். இதெல்லாம் நீங்கள் கல்யாணம் மாதிரியான ஒரு ஃபங்க்ஷனுக்கு போடுறீங்க, கண்டிப்பாக இது கோல்டில் நீங்களே சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க. அவ்வளோ அழகான ஒரு லுக்கில் இருக்கக்கூடியது. இந்த ஸ்டோன் குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே நேரத்தில் அந்த ஸ்டோன் ஃபிக்ஸிங் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்கும். நாங்கள் எப்போவுமே டபுள் செக் பண்ணிட்டு தான் உங்களுக்கு கொரியர் அனுப்புவோம். இருந்தாலுமே கண்டிப்பாக பார்சல் ஓப்பன் பண்ணும்போது ஒருத்தர் வீடியோ எடுங்க, ஒருத்தர் பார்சல் ஓப்பன் பண்ணுங்கள். ஸோ ஃப்யூச்சரில் ஏதாவது இஷ்யூஸ்னால் கூட பார்க்கலாம். இப்போ சேம் அப்படியே நான் உங்களுக்கு கையில் வச்சு காமிச்சிருக்கேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த ஸ்டோன் கம்மலே பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது வந்து பேக் சைடு வந்து உங்களுக்கு செமி க்ளோஸ்டு தான், ஆனால் ரொம்ப குவாலிட்டி சூப்பராக இருக்கும். ஸோ இந்த ஆரம்பத்தில் எது பிடிச்சிருந்தாலும் உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் உடனே கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிற ஒரு சூப்பரான ஆரம் இது. இதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மல்டி கலர் ஸ்டோன்ஸில் வரக்கூடிய ஒரு ஹாரம் இது. இந்த செயின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு ஹார்ட் ஷேப்க்குள்ளே உங்களுக்கு பால்ஸ் இருக்க மாதிரியான ரொம்ப அழகான ஒரு செயின் பேட்டர்ன் இது. டபுள் லேயரில் இந்த மாதிரியான செயின் பேட்டர்ன்லாம் போடும்போது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த ஒரு செட்டு போட்டாலே போதுங்க, அப்படியே உங்களுக்கு கழுத்து ஃபுல்லாக நீங்கள் அப்படியே ஃபுல்லாக கவர் ஆன மாதிரியான ஒரு லுக்கு தரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ஆரம் செட்டு. இது நீங்கள் உங்கள் பர்சனல் யூஸ்க்காகவும் வாங்கலாம், இல்லை கோயிலில் டொனேட் பண்ணுறதுக்காக கூட நிறைய பேர் வாங்குறாங்க. ஸோ பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ சேம் நான் உங்களுக்கு கையில் வச்சு காமிச்சிருக்கேன் பாருங்கள். கிட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் குவாலிட்டி. இது சைஸும் நீங்கள் பாருங்கள் எத்தனை விரல் சைஸ்க்கு இருக்குன்ட்டு. ரொம்ப அழகான ஒரு ஆரம் செட். ஸோ பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் கொஞ்சம் ட்ரெண்டிங்கான கலெக்ஷன், டக்கு டக்குன்னு ஸ்டாக் அவுட் ஆகிடும். ஸோ பிடிச்சிருந்தா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோ கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்கு கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க, அது எங்களுக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும். இன்றைக்கி நீங்கள் பார்த்த நகையில் எந்த நகை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு அந்த நகையோட நம்பர் ஜேபி ஒன் ஜேபி டூன்னு அந்த நம்பரை கொஞ்சம் மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ நானும் தெரிஞ்சுக்கிறேன் எல்லாருக்கும் எந்த நகை ரொம்ப பிடிக்குதுன்ட்டு. தொடர்ந்து உங்கள் ஆதரவு எங்களுக்கு கொடுத்துட்டு வரீங்க. அனைவருக்கும் அன்பான நன்றி. Thank you all.